Hello friends, welcome to my channel Spice of Life. இன்றைக்கி நம்ம கிருஷ்ண கதையில் அத்தியாயம் 84 தான் பார்க்க போகிறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் 84, வசுதேவர் நடத்திய யாகங்கள். சூரிய கிரகணத்தின் போது குருஷேத்திரம் வந்திருந்த பெண்களில் குந்தி, காந்தாரி, திரௌபதி, சுபத்ரை மற்றும் பல அரசர்களின் ராணியரும் அடங்குவர். பிருந்தாவனத்துக்கு கோபியரும் அங்கு வந்திருந்தார்கள். பகவான் கிருஷ்ணரின் பல்வேறு ராணியர் தாம் கிருஷ்ணரை கணவராக அடையப்பெற்ற நிகழ்ச்சிகளை விவரித்துக் கொண்டிருந்த போது குரு வம்சத்து பெண்கள் ஆச்சரியத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். கிருஷ்ணரின் ராணிகள் அனைவரும் அவரிடம் மிகுந்த அன்பும் பிரியமும் கொண்டிருந்ததை அவர்கள் மிகவும் பாராட்டினார்கள். கிருஷ்ணரின் மனைவியர் அவரிடம் வைத்திருந்த பாசத்தின் ஆழத்தை அறிந்தபோது குரு வம்ச பெண்களின் கண்களில் கண்ணீர் அடக்க முடியாமல் பெருகிற்று. குருஷேத்திரம் வந்திருந்த ஆண்களும் பெண்களும் அவரவர்களுக்கிடையே உரையாடி கொண்டிருந்த போது பல திசைகளிலிருந்தும் முக்கியமான முனிவர்களும் துறவிகளும் கிருஷ்ணரை பலராமரையும் காணும் நோக்கத்துடன் அங்கு வந்து சேர்ந்தார்கள். அவர்களுள் முக்கியமான முனிவர்கள் கிருஷ்ணர் துவைபான, வியாசர், நாரதமுனி, சியவனர், தேவலர், அசீதர், விஸ்வாமித்திரர், சதானந்தர், பரத்வாஜர், கௌதமர், பரசுராமர், வசிஷ்டர், காலவர், பிருகு, புலஸ்தியர், கஸ்யபர், அத்ரி, மார்க்கண்டேயர், பிரகஸ்பதி, திவிதர், திரிதர், ஏகதர், சனகர், சனநந்தனர், சனாதனர், சனத்குமாரர், அங்கீகரர், அகஸ்தியர், யாக்ஞவல்கியர், வாமதேவர் ஆகியோர். முனிவர்களும் துறவிகளும் வர கண்டதும் மகாராஜா யுதிஷ்டர், பாண்டவர்கள், கிருஷ்ணர், பலராமர் ஆகியோரும் மற்ற அரசர்களும் தத்தம் ஆசனங்களில் இருந்து எழுந்து உலகம் போற்றும் மாமுனிவர்களை தலைவணங்கி மரியாதையுடன் வரவேற்று அவர்களை தகுந்த ஆசனங்களில் அமரச் செய்து பாதங்களை கழுவினார்கள். ருசிகரமான பழங்களும் மாலைகளும் தூபங்களும் சந்தனமும் அவர்களுக்கு வழங்கப்பட்டன. பின்னர் கிருஷ்ணர் மற்றும் பலராமர் தலைமையில் எல்லா அரசர்களும் வேத முறைப்படி முனிவர்களுக்கு வணக்கம் செலுத்தினார்கள். முனிவர்கள் வசதியாக அமர்ந்த பின் தர்மத்தின் பாதுகாவலனாக அவதரித்த பகவான் கிருஷ்ணர் அரசர்களின் சார்பில் முனிவர்களை வரவேற்று உரை நிகழ்த்தினார். கிருஷ்ணர் பேச தொடங்கியதும் அவரின் பேச்சை கேட்டு பயன்பெற எல்லோரும் விரும்பியதால் அங்கு நிசப்தம் நிலவியது. பகவான் கிருஷ்ணர் இவ்வாறு பேசினார். இங்கு குழுமியிருக்கும் முனிவர்கள் மற்றும் துறவிகளின் புகழ் ஓங்குக. இன்று நம் ஜன்மம் சாபல்யம் அடைந்ததை நாம் உணர்கிறோம். ஏனெனில் வானவர்களாகிய தேவர்களும் காண விரும்பும் உயர் ஞானிகளும் முக்தியடைந்தவர்களுமான முனிவர்களையும் துறவிகளையும் இன்று நாம் நேருக்கு நேர் காண்கிறோம். பக்தி தொண்டில் புதிதாக ஈடுபட்டு ஆலயத்தில் இருக்கும் மூர்த்தியை மட்டும் வழிபடுபவர்கள் பகவான் எல்லாருடைய இதயங்களிலும் வீற்றிருக்கிறார் என்பதை அறியாமல் இருக்கிறார்கள். அவர்களும் இச்சைகளின் பூர்த்திக்காக பல தெய்வங்களை வழிபடுபவர்களும் இத்தகைய மகான்களின் முக்கியத்துவத்தை அறியாமல் இருக்கிறார்கள். இந்த மகான்களை கண்களால் கண்டு அவர்களின் பாத கமலங்களை தொட்டு அவர்களின் நலன்களை விசாரித்து பக்குவமாக அவர்களை வணங்குவதால் பயன் பெறலாம் என்பதை அவர்கள் அறியார்கள். புதிய பக்தர்களும் மதத்தை மட்டும் கடைபிடிப்பவர்களும் மகாத்மாக்களின் மகிமையை புரிந்து கொள்வதில்லை. அவர்கள் ஆலயத்துக்கு சென்று மூர்த்தியை வழிபடுவதை ஒரு வழக்கமாக மட்டும் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அடுத்த தளமான பர உணர்வு நிலைக்கு உயரும் போது மகாத்மாக்கள் மற்றும் பக்தர்களின் முக்கியத்துவத்தை உணர்கிறார்கள். அந்த நிலையை அடைபவன் பக்தி தொண்டில் ஈடுபட தொடங்கியிருப்பவன். முனிவர்கள், பக்தர்கள் மற்றும் துறவிகளின் முக்கியத்துவத்தை அறிய மாட்டான் என்று பகவான் கிருஷ்ணர் கூறினார். கிருஷ்ணர் தொடர்ந்து பேசினார். புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை மேற்கொண்டு புனித நீராடி ஆலயங்களில் உள்ள மூர்த்திகளை தரிசிப்பதால் மட்டும் ஒருவன் புனிதமடைவதில்லை.
ஆனால் முழுமுதற் கடவுளின் பிரதிநிதியாகிய ஒரு மகாத்மாவை அல்லது பெரும் பக்தரை தரிசிப்பவன் உடனடியாக புனிதமடைகிறான். புனிதமடைவதற்கு அக்னி, சூரியன், சந்திரன், பூமி, நீர், காற்று, ஆகாயம், மனம் ஆகியவற்றை பூஜிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த அடிப்படை தத்துவங்களையும் அவற்றிற்கான தெய்வங்களையும் பூஜிப்பதன் மூலம் ஒருவன் குரோதங்களிலிருந்து விடுபடலாம். ஆனால் குரோதங்கள் பால்பட்டவன் பாவங்கள் அவன் ஒரு மகாத்மாவுக்கு சேவை செய்யும் போது உடனடியாக அவனை விட்டு விலகி போகின்றன. சலம், பித்தம், காற்று ஆகியவற்றென ஜட உடலை தானாக கருதுபவன், தன் குடும்பத்தையும் உறவினர்களையும் தனக்கு சொந்தமானவையாக கருதுபவன், லௌகீக செல்வங்களையும் மதிப்பவன் அல்லது நீராடுவதற்கான மட்டும் தீர்த்த யாத்திரை செய்து மகாத்மாக்களோடு உறவாடாதவன் மனித பிறவை எடுத்தும் கழுதை போன்ற மிருகத்துக்கு சமமானவன். உயர் அதிகாரியான பகவான் கிருஷ்ணர் இவ்வாறு ஆழ்ந்த கருத்துக்களை எடுத்துரைத்த போது முனிவர்களும் துறவிகளும் நிசப்தமாகவிருந்து அவர் பேசியதை கேட்டார்கள். வாழ்வு பற்றிய பூர்ணமான சித்தாந்தங்களை அவர் தெளிவாகவும் சுருக்கமாகவும் எடுத்து கூறியதை அவர்கள் வியந்தார்கள். அறிவில் குறைந்தவன் தன் உடலை தானாகவும் குடும்பத்தினர் தனதென்றும் பிறந்த நாடு போற்றுதற்குரியதென்றும் எண்ணுகிறான். வாழ்வு பற்றிய இந்த கருத்திலிருந்தே நாட்டுப்பற்று என்ற நவீன கால கோட்பாடு தோன்றியுள்ளது. இத்தகைய கருத்துக்களை பகவான் கிருஷ்ணர் கண்டிருக்கிறார். தீர்த்தமாடுவதற்காக மட்டும் தல யாத்திரை மேற்கொண்டு அந்த வாய்ப்பை அங்குள்ள மகான்களை சந்திப்பதற்காக பயன்படுத்தாதவர்களையும் அவர் கண்டனம் செய்கிறார். இப்படிப்பட்டவர்களை மிருகங்களுள் மிகவும் முட்டாள் மிருகமான கழுதைக்கு அவர் ஒப்பிடுகிறார். பகவான் கிருஷ்ணரின் கருத்தாழமிக்க உரையை கேட்டவர்கள் அவர் உண்மையில் முழுமுதற் கடவுள், ஆனால் மனித வாழ்வில் பரிபக்குவம் பெறுவது எப்படி என்பதை மக்களுக்கு போதிப்பதற்காக முந்தைய வாழ்வில் செய்த வினைகளின் பயனாக ஒரு உடலை பெற்றிருக்கும் சாதாரண மனிதனைப் போல் தோன்றுகிறார் என்பதை உணர்ந்தார்கள். இவ்வாறு அவர் சாதாரண மனிதனாக அவதரித்ததும் அவரது லீலைகளில் ஒன்று என்பதையும் அவர்கள் அறிந்தார்கள். கிருஷ்ணர் முழுமுதற் கடவுளே என்ற முடிவிற்கு வந்த முனிவர்களும் துறவிகளும் அவரை நோக்கி பின்வருமாறு பிரார்த்தித்தார்கள். அன்பார்ந்த பகவானே, மனித சமுதாயத்தின் வழிகாட்டிகளாக கருதப்படும் நாங்கள் வாழ்வின் தத்துவத்தை சரிவர அறிந்திருக்க வேண்டுமென எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலும் உமது புறசக்தியின் வலிமை எங்களை குழப்பமடைய செய்கிறது. முழுமுத கடவுளாகிய நீர் உமது உண்மை வடிவை மறைத்து ஒரு சாதாரண மனிதனைப் போல் நடந்து கொள்வது எங்களுக்கு வியப்பாய் இருக்கிறது. இதுவும் உமது அபார லீலையே. அன்பார்ந்த பகவானே, உமது சக்தியால் நீர் பல பெயர்களையும் வடிவங்களையும் கொண்டுள்ள இப்பிரபஞ்சத்தை படைத்து காத்து அளிக்கிறீர். இச்செயல் பூமி, கல், மரம் போன்ற பல பெயர்களையும் வடிவங்களையும் கொண்ட பல பொருட்களை படைத்தும் அப்படியே இருப்பதை ஒத்திருக்கிறது. உமது சக்தியால் பல்வேறான தோற்றங்களை நீர் படைத்தாலும் அச்செயல்களால் நீர் பாதிக்கப்படாமல் இருக்கிறீர். அன்பார்ந்த பகவானே, உமது ஆச்சரியகரமான செயல்களைக் கண்டு நாங்கள் திகைக்கிறோம். பரமாதிகாரியும் எல்லா உயிர்வாழியும் பரமாத்மாவாகவும் விளங்கும் நீர் உமது பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழிப்பதற்காக உமது உள்ளுறை சக்தியால் இந்த உலகில் அவதரித்திருக்கிறீர். இவ்வாறு அவதரிப்பதன் மூலம் ஜடசக்தியுடனான நீண்ட தொடர்பால் சனாதன தர்மத்தின் கோட்பாடுகளை மறந்திருக்கும் மக்களிடையே அவற்றை மீண்டும் நிலைநாட்டுகிறீர். அன்பார்ந்த பகவானே, சமூக கோட்பாடுகளை, சமூக அமைப்புகளையும் ஆன்மீக நிலைகளையும் சமூகத்தில் மக்களிடையே அவரவரின் தகுதி மற்றும் பணிகளுக்கேற்ப நீர் ஏற்படுத்துகிறீர். இந்த ஏற்பாடுகளை சில விஷமிகள் குலைக்க முற்படும் போது நீர் அவதரித்து நிலைமையை சரிப்படுத்துகிறீர். அன்பார்ந்த பகவானே, வேத அறிவு உமது பரிசுத்தமான உள்ளத்தை பிரதிபலிக்கிறது. விரதங்கள், வேத கல்வி மற்றும் தியானம் உமது வெளிப்பட்டுள்ள மற்றும் வெளிப்படாத வியக்துவத்தை அறியும் பாதையில் எங்களை இட்டு செல்கிறது. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் உமது அருவ சக்தியின் வெளிப்பாடாகும்.
ஆனால் முழுமுத கடவுளாகிய நீர் அதில் தோன்றவில்லை. நீர் உயர் ஆத்மா பரபிரம்மன். எனவே பிராமண கலாச்சாரத்தை பின்பற்றுபவர்கள் உமது பரமான வடிவம் பற்றிய உண்மையை அறியக்கூடியவர்கள் ஆகிறார்கள். ஆனால் நீர் எப்போதும் பிராமணர்களை மதிக்கிறீர். எனவே பிராமண கலாச்சாரத்தை பின்பற்றுபவர்களில் மிக உயர்ந்தவராக நீர் கருதப்படுகிறீர். அதனால் நீர் தேவர் எனப்படுகிறீர். அன்பார்ந்த பகவானே, நீர் நன்மையின் உயர்நிலை, ஞானிகளின் இறுதி புகலிடம். எனவே உம்மை சந்தித்ததன் மூலம் நாங்கள் வாழ்வில் பரிபக்குவம், அறிவு, துறவு, பரஞானம் ஆகிய எல்லாவற்றையும் அடைந்து விட்டோம். அன்பார்ந்த பகவானே, உமது அறிவு வரம்பற்றது. உமது வடிவம் பரமானது, நித்தியமானது, அறிவுமயமானது, ஆனந்தமயமானது. நீ புருஷோத்தமனாகிய முழுமுத கடவுள் பரபிரம்ம உயராத்மா. நீர் உமது உள்ளுறை சக்தியான யோகமாயால் மூடப்பட்டிருப்பதால் உமது வரம்பற்ற சக்திகளை தற்காலிகமாக மறைத்துக் கொண்டிருக்கிறீர். எனினும் உமது மகோன்னதத்தை நாங்கள் உணர்கிறோம். ஆனால் நாங்கள் எல்லோரும் உம்மை வணங்குகிறோம். அன்பார்ந்த பகவானே, மனித உருவில் நீர் லீலைகள் புரிந்து அனுபவிக்கிறீர். எனவே இங்கு குடியிருக்கும் அரசர்களும் உம்முடன் எப்போதும் கூடியிருந்து உணவுண்டு கழிப்பவர்களான யதுகுலத்தவரும் கூட நீர் காரணங்களுக்கெல்லாம் மூல காரணமவர், எல்லோரிலும் இருக்கும் ஆத்மா, படைப்பின் மூல காரணமவர் என்பதை அறியாமல் இருக்கிறார்கள். ஒருவர் இரவில் கனவு காணும்போது கனவில் தோன்றும் பொய் தோற்றங்களை உண்மை என கருதி கொண்டு சொப்பனத்தில் உணரப்படும் கற்பனை உடலை தன் உண்மையான உடல் என்று எண்ணுகிறான். அந்த நேரத்தில் அவன் சொப்பனத்தில் உணரப்படும் உடலை தவிர்த்து விழிப்பு நிலையில் தனக்கு மற்றொரு உண்மையான உடல் இருப்பதை மறந்து விடுகிறான். அவ்வாறே விழிப்பு நிலையிலும் கட்டுண்ட ஆத்மா புலனின்பத்தை உண்மையான இன்பம் என கருதி குழப்பமடைந்திருக்கிறது. உயர் ஆத்மா ஜீவாத்மா ஜடலுடலின் புலனின்பங்களால் மூடப்பட்டிருப்பதால் அவனது உணர்வில் ஜடமாசுபடுகிறது. ஜட உணர்வு காரணமாக முழுமுத கடவுளாகிய கிருஷ்ணரை அறிய முடியாமல் போகிறது. யோகிகள் பக்குவமடைந்த யோக முறைகளின் மூலம் கிருஷ்ண உணர்வை மீண்டும் பெற முயற்சிக்கிறார்கள். அதன் மூலம் உமது பாதரவிந்தங்களை அறிந்து உமது பரமான ரூபத்தை தியானிக்கிறார்கள். கங்கை நீர் பாவ சுமைகளை போக்க வல்லதென்று கூறப்படுகிறது. ஆனால் கங்கை நீர் உமது பாத கமலங்களின் வியர்வை என்ற காரணத்தால் பெருமைப்படுகிறது. உமது பாதரவிந்தங்களை நேரில் காணும் பாக்கியத்தை இன்று நாங்கள் பெற்றோம். அன்பார்ந்த பகவானே, நாங்கள் எல்லோரும் சரணடைந்துள்ள ஆத்மாக்கள், உமது பக்தர்கள். எனவே எங்களிடம் அன்பு கூர்ந்து உமது காரணம் கடந்த கருணையை எமக்கு காட்டுவீராக. உம்மிடம் பக்தி செலுத்துவதில் இடைவிடாது ஈடுபட்டிருப்பவர்கள் இயற்கையின் ஜட குணங்களிலிருந்து விடுபட்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அறிவோம். இதனால் அவர்கள் ஆன்மீக உலகில் உள்ள கடவுளின் ராஜ்யத்துக்கு உயர்த்தப்படும் தகுதியை ஆகிறார்கள். பகவான் கிருஷ்ணருக்கு தம் பிரார்த்தனைகளை செலுத்திய பின் முனிவர்கள் அனைவரும் திருதராஷ்டிரர் மற்றும் யுதிஷ்டிரரிடம் விடை பெற்றுக் கொண்டு தத்தம் ஆசிரமங்களுக்கு திரும்பிச் செல்ல விரும்பினர். அது சமயம் பகவான் கிருஷ்ணரின் தந்தையும் பக்தியில் சிறந்தவருமான வசுதேவர் மிகுந்த பணிவுடன் முனிவர்களின் பாதங்களில் விழுந்து வணங்கி அவர்களிடம் பிரார்த்தித்தார். அன்பார்ந்த மகா முனிவர்களே, நீங்கள் தேவர்களை விட உயர்வாக மதிக்கப்படுபவர்கள். உங்களுக்கு நான் என் வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். என் விருப்பம் ஒன்றை நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். செயல்கள் எல்லாவற்றின் விளைவுகளை முறியடிக்க வல்ல மிக உயர்ந்த செயல் எது என்பதை நீங்கள் விளக்கி கூறினால் அதை நான் பெரும் வரப்பிரசாதமாக கருதுவேன். அங்கு வந்திருந்த முனிவர்களின் தலைவராக கருதப்படக்கூடிய நாரத மகா முனிவர் கூறினார், அன்பார்ந்த முனிவர்களே, கிருஷ்ணரை தன் மகனாக பெற்றிருப்பதால் முழுமுத கடவுளின் தந்தையாகியுள்ள வசுதேவர் தமது நற்குணம் மற்றும் எளிய சுபாவம் காரணமாக தனது நலனை கருதி நம்மிடம் இக்கேள்வியை கேட்டிருப்பது புரியத்தக்கது.
நெருங்கிய பழக்கம் அலட்சியத்தை உண்டாக்குகிறது என்று கூறப்படுகிறது. கிருஷ்ணனை மகனாக பெற்றிருக்கும் வசுதேவர் அவரை பயபக்தியுடன் பார்ப்பதில்லை. கங்கை நதியில் கரையில் வசிப்பவர்கள் அதில் நீராடுவதை முக்கியமாக கருதாமல் வேறு தூர இடங்களுக்கு தீர்த்த யாத்திரை செல்வதையும் நாம் காண்கிறோம். அறிவில் ஈடற்றவரான பகவான் கிருஷ்ணர் உடனிருக்கும் போது வசுதேவர் அறிவுரை வழங்கும்படி நம்மிடம் கேட்டிருக்க வேண்டாம். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய சொற்களால் பகவான் கிருஷ்ணர் பாதிக்கப்படுவதில்லை. அவருக்கு அப்பாற்பட்ட எந்த சக்தியும் அவரை தீண்டுவதில்லை. காலப்போக்கில் மாறுதல்களை ஏற்படுத்தும் ஜடத்தன்மைகள் அவரில் எந்த விளைவையும் ஏற்படுத்துவதில்லை. அவரின் பரமான ரூபம் அறிவு நிரம்ப பெற்றது. அதை அறியாமை, தற்பெருமை, பற்றுதல், குரோதம், புலனின்ப வேட்கை ஆகியவை பாதிப்பதில்லை. நற்செயல், தீச்செயல் பற்றிய கர்ம விதிகள் அவரின் அறிவை கட்டுப்படுத்துவதில்லை. ஜடசக்தியின் முக்குணங்களாலும் அது பாதிக்கப்படுவதில்லை. அவரை விட உயர்ந்தவரோ அல்லது அவருக்கு இணையானவரோ எவரும் இல்லை. ஏனெனில் அவரே உன்னத அதிகாரியான முழுமுத கடவுள். கட்டுண்ட மனிதர் ஜடப்புலன்கள், மனம், புத்தி ஆகியவற்றால் மறைக்கப்பட்டிருக்கும் கட்டுண்ட ஆத்மா கிருஷ்ணருக்கு சமமானது எண்ணலாம். ஆனால் கிருஷ்ணர் சூரியனை போன்றவர். சூரியன் சில சமயங்களில் மேகங்கள், பனிமூட்டம் அல்லது ஏதாவது கிரகத்தால் மூடப்பட்டிருப்பதாக தோன்றினாலும் உண்மையில் அப்படியல்ல. அறிவிற் குறைந்தவர்களின் கண்கள் இத்தகைய கருத்துக்களால் மறைக்கப்படும் போது சூரியன் காணப்படவில்லை என அவர்கள் எண்ணுகிறார்கள். அதுபோலவே புலன்களால் ஈர்க்கப்பட்டு புலனின்பம் துய்ப்பதில் மூழ்கியிருப்பவர்கள் முழுமுத கடவுளை தெளிவாக காண்பதற்கில்லை. பின்னர் முனிவர்கள் பகவான் கிருஷ்ணர் மற்றும் பலராமர் பகவானின் முன்னிலையில் வசுதேவருக்கு அவர் வேண்டிக் கொண்டபடி நல்லுரை வழங்கினார்கள். கர்மத்தின் விளைவுகளை அல்லது இச்சைகளின் காரணமாக பயன் கருதி புரியப்படும் செயல்களின் விளைவுகளை எதிர்ப்பதற்கு ஒருவன் பகவான் விஷ்ணுவை வழிபடுவதற்கான வகுக்கப்பட்டுள்ள யாகங்களை நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் நிறைவேற்ற வேண்டும். யாகங்களின் பலன்கள் எல்லாம் பகவான் விஷ்ணுவை சென்றடைகின்றன. முக்காலரும் உணரவல்ல மகான்களும் முனிவர்களும் வெளிப்படுத்தியுள்ள வேதங்களெனும் கண்களின் மூலம் எல்லாவற்றையும் காண வல்லவர்களும் இதயத்தில் படிந்திருக்கும் ஜடமாசுகளை அகற்றி முக்திக்கான பாதையில் சென்று பரமானந்தம் அடைவதற்கு பகவான் விஷ்ணுவை மகிழ்விக்க வேண்டும் என்று பரிந்துரைத்திருக்கிறார்கள். வெவ்வேறு சமூக அமைப்பை சார்ந்தவர்களும் புருஷோத்தமன் அல்லது ஆதிபுருஷன் என அழைக்கப்படும் பகவான் விஷ்ணுவை இவ்வாறு வழிபட்டு பயன்பெறலாம். ஜட இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்ற ஆவல் ஜட உலகில் உள்ள கட்டுண்ட ஆத்மாக்களின் உள்ளங்களில் ஆழமாக பதிந்துள்ளது. பொருளீட்டவும் இயன்ற மட்டும் வாழ்க்கையை அனுபவிக்கவும் மனைவி மக்களை அடைந்து மகிழ்ச்சியாயிருக்கவும் பின்னர் ஸ்வர்க்கம் செல்லவும் யாவரும் விரும்புகிறார்கள். ஆனால் இந்த ஆசைகள் எல்லாம் ஜட பிணைப்புக்கு காரணங்களாக அமைகின்றன. எனவே இந்த பிணைப்புகளிலிருந்து விடுபடுவதற்கு ஒருவன் தான் நல்வழியில் ஈட்டிய செல்வத்தை பகவான் விஷ்ணுவை மகிழ்விப்பதற்காக தியாகம் செய்ய வேண்டும். ஜட இச்சைகளை வெல்வதற்கான ஒரே வழி விஷ்ணுவின் தொண்டில் பக்தியுடன் ஈடுபடுவதாகும். இவ்வழியை கடைபிடிப்பவன் இல்லற வாழ்வில் இருந்தாலும் புலன் கட்டுப்பாட்டுடன் மூன்று விதமான ஜட இச்சைகளை, அதாவது இக உலக செல்வங்களை சேர்த்தல், மனைவி மக்களுடன் இன்பம் பெறுதல், சொர்க்கம் செல்ல விரும்புதல் ஆகிய ஆசைகளை துறக்க வேண்டும். நாளடைவில் அவன் குடும்ப வாழ்க்கையை விட்டு விலகி துறக்க மேற்கொண்டு பகவானின் சேவையில் பக்தியுடன் முற்றிலுமாக ஈடுபட வேண்டும். வாழ்வில் ஒவ்வொருவரும் பிராமணர், சத்திரியர், வைஷ்யர் என்ற உயர் அந்தஸ்தில் பிறந்தவர்களும் கூட தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் பித்ருக்களுக்கும் மற்ற உயிர்வாளிகளுக்கும் நிச்சயமாக கடன்பட்டவர்கள் ஆகிறார்கள்.
இந்த கடன்களை தீர்ப்பதற்கு ஒவ்வொருவரும் வேதம் பயின்று யாகங்கள் இயற்றி தர்மத்தின் படியான கிரகஸ்த வாழ்க்கையை மேற்கொள்வதற்கு தம் குழந்தைகளையும் பயிற்றுவிக்க வேண்டும். இந்த கடனை தீர்க்காமல் துறவை மேற்கொள்பவன் நிச்சயமாக வீழ்ச்சி அடைகிறான். இன்று நீர் உமது பித்ருக்களுக்கும் முனிவர்களுக்குமான கடனை செலுத்திவிட்டு இனி நீர் யாகங்களை ஏற்றி தேவர்களுக்கான கடனை செலுத்தி முதுமுட கடவுளை முற்றிலுமாக சரணடையலாம். அன்பார்ந்த வசுதேவரே, நீர் உமது முந்தைய பிறவிகளில் பல புண்ணிய காரியங்களை நிச்சயம் செய்திருக்கிறீர். இல்லாவிடில் நீர் முழுமுத கடவுளாகிய கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் தந்தையாக எப்படி இருக்க முடியும்? தர்மாத்மாவான வசுதேவ முனிவர்கள் கூறியதை கேட்டபின் அவர்களின் மலரடிகளில் விழுந்து வணங்கினார். இவ்வாறு அவர் முனிவர்களை மகிழ்வித்து யாகங்களை நடத்தி தரும்படி அவர்களை வேண்டிக் கொண்டார். அவரின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட முனிவர்கள் யாகங்களுக்கு தேவையான சாதனங்களை சேகரிக்கும்படி வசுதேவரிடம் கூறினார்கள். இவ்வாறு அந்த யாத்திரை தலத்தில் யாகங்களை துவக்கி இருக்கும்படி இவ்வாறு அந்த யாத்திரை தலத்தில் யாகங்களை துவக்கி வைக்கும்படி வசுதேவர் தூண்டப்பட்டார். யதுகுலத்தினர் எல்லோரும் நீராடி அழகாக ஆடை உடுத்தி தம்மை அலங்கரித்து மலர் மாலைகளை அணிந்து கொண்டார்கள். வசுதேவரின் மனைவியர் நேர்த்தியான ஆடை ஆபரணங்களும் பொன் மாலைகளாலும் தம்மை அலங்கரித்துக் கொண்டு யாகத்தலத்துக்கு வந்து அதற்கான உபகரணங்களை கைகளில் ஏந்தி நின்றனர். எல்லா ஏற்பாடுகளும் செய்தன. பின் மிருதங்கங்களும் சங்குகளும் மத்தளங்களும் மற்றும் இசைக்கருவிகள் முழங்கின. ஆடல் கலைஞர்கள் ஆண்களும் பெண்களும் நர்த்தனம் செய்தனர். பாடலில் வல்லவர்களான சூதர்களும் மாகதர்களும் பிரார்த்தனை கீதங்களை பாடினார்கள். கந்தர்வர்களும் அவர்களின் மனைவியரும் இனிய குரலில் கீதம் இசைத்தார்கள். வசுதேவர் தன் கண்களுக்கு மையிட்டு உடலில் வெண்ணெயை தடவிக்கொண்டு தேவகி உட்பட தமது 18 மனைவியர் சமேதராக புனிதப்படுத்தும் சடங்கான அபிஷேகத்துக்காக புரோகிதர்களின் முன் வந்து அமர்ந்தார். இந்த சடங்குகள் எல்லாம் வேத நெறி வழுவாமல் நிறைவு பெற்றன. யாகம் இயற்றுபவரான வசுதேவர் மான் தோல் உடையை அணிந்திருந்தார். ஆனால் அவரின் மனைவி அழகிய ஆடைகளும் வளையல்களும் கழுத்தணிகளும் கால் சலங்கைகளும் காதணிகளும் வேறு பல ஆபரணங்களும் அணிந்திருந்தார்கள். மனைவியர் சூழ அமர்ந்திருந்த வசுதேவர் யாகங்களை நடத்தும் இந்திரனைப் போல் காட்சியளித்தார். அது சமயம் பகவான் கிருஷ்ணரும் பலராமரும் தம் மனைவியர், குழந்தைகள், உறவினர் ஆகியோருடன் யாகசாலையில் அமர்ந்திருந்தது முழுமுத கடவுள் தம் அம்சங்களான உயிர்வாளிகள் மற்றும் பல்வேறான சக்திகளுடன் வந்திருந்தது போல் தோன்றியது. கிருஷ்ணரின் பல்வேறான சக்திகளும் இணைப்பிரியா அம்சங்களும் உள்ளன என்பதை நாம் சாஸ்திரங்களில் இருந்து அறிந்திருக்கிறோம். ஆனால் அந்த யாகசாலையை வீற்றிருந்தவர்கள் புருஷோத்தமனாகிய முழுமுத கடவுள் பல சக்திகளை கொண்டவர் என்பதை நேரில் கண்டு உணர்ந்தார்கள். அது சமயம் பகவான் கிருஷ்ணர் நாராயணராகவும் பலராம பிரபு உயிர்வாளிகளின் இருப்பிடமான சங்கர்ஷணராகவும் தோற்றமளித்தார்கள். வசுதேவர் ஜோதிஷ்டோமம், தர்ஷம், பூர்ணமாசம் போன்ற பல யாகங்களை நிறைவேற்றி பகவான் விஷ்ணுவை மகிழ்வித்தார். இந்த யாகங்களின் சில பிராகிருதம் என்றும் சில சொரியசத்திரம் அல்லது வைக்ருதம் என்றும் அழைக்கப்படும். அதன் பின் அக்னிஹோத்திரம் என்ற யாகம் நடைபெற்றது. அதில் அதற்கென விதிக்கப்பட்டுள்ள பொருட்கள் முறைப்படி இடப்பட்டன. இவ்வாறு பகவான் விஷ்ணுவின் மகிழ்ச்சிக்காக அர்ப்பணிக்கப்படுகின்றன. ஆனால் இந்த கலியுகத்தில் யாகங்களின் அர்ப்பணிப்பதற்காக பொருட்களை சேகரிப்பது கடினமான காரியம்.
இவற்றை சேகரிப்பதற்காக வசதியோ அதற்கு தேவையான அறிவோ ஆர்வமோ மக்களுக்கில்லை. எனவே துர்பாகிய நிலையில் கவலைகளாலும் துன்பங்களாலும் அலைக்கழிக்கப்பட்டிருக்கும் கலியுக மக்கள் செய்யக்கூடிய யாகம் சங்கீர்த்தன யாகம் ஒன்றையே சைதன்ய மகாபிரபு உபதேசிக்கிறார். பல்வேறு யாகங்கள் நிறைவேறிய பின் வசுதேவர் பொற்குவியல்களையும் ஆடை ஆபரணங்களையும் பசுக்கள் நிலம் ஆகியவற்றையும் புரோகிதர்களுக்கு வழங்கினார். பின்னர் வசுதேவரின் மனைவியர் அவப்ருத ஸ்தானம் செய்து யாகம் சம்பந்தப்பட்ட சில சடங்குகளை நிறைவேற்றினார். யாகம் செய்வரின் மனைவியர் செய்யும் இச்சடங்கு பத்னீசம் யாஜம் எனப்படும். இவற்றை உரிய பொருட்களுடன் செய்து முடித்து அவர்கள் பரசுராமர் அமைத்த ராமஹிருதம் எனும் ஏரிகளில் நீராடினர். வசுதேவரும் அவரது மனைவியரும் நீராடிய பின் அவர்கள் அணிந்திருந்த ஆடைகளும் ஆபரணங்களும் ஆடல் பாடல் போன்ற நிகழ்ச்சியில் பங்கு பெற்றவர்களுக்கு வழங்கப்பட்டன. யாகங்கள் நடத்தப்பட்ட போது செல்வங்கள் பிறருக்கு மிகுதியாக வழங்கப்பட்டதை கருத்தில் கொள்ள வேண்டும். முதலில் பிராமணர்களுக்கு தானமும் பின்னர் மற்ற காரியங்களில் ஈடுபட்ட ஊழியர்களுக்கு யாகம் செய்தவர்கள் உபயோகித்த ஆடை ஆபரணங்களும் வழங்கப்பட்டன. தாங்கள் அணிந்திருந்த ஆடை ஆபரணங்களை பாடகர்களுக்கும் நடனமாடியவர்களுக்கும் வழங்கிய பின் வசுதேவரும் அவரின் மனைவியரும் புதிய ஆடை ஆபரணங்களை அணிந்து கொண்டு எல்லோருக்கும் திருப்திகரமாக விருந்தளித்தார்கள். அதன் பின் வசுதேவரின் நண்பர்களும் குடும்பத்தினரும் மனைவியரும் குழந்தைகளும் எல்லா அரசர்களும் விதர்ப கோசல குரு காசி கேசைய சிறுஞ்சஞ்சிய வம்சங்களை சார்ந்தவர்களும் ஒன்று கூடினர். புரோகிதர்கள், தேவர்கள், பொதுமக்கள், பித்ருக்கள், ஆவிகள், சாரணர்கள் எல்லோருக்கும் திருப்தி அளிக்கும் வகையில் பரிசுகள் வழங்கி மரியாதை செய்யப்பட்டது. பின்னர் எல்லோரும் ஸ்ரீதேவி மணாளரான பகவான் கிருஷ்ணரிடம் விடைபெற்றுக் கொண்டு வசுதேவர் நிகழ்த்திய யாகத்தின் சிறப்பை புகழ்ந்தபடியே தத்தம் இல்லங்களுக்கு திரும்பினர். ராஜா திருதராஷ்டிரர், விதுரர், யுதிஷ்டிரர், பீமன், அர்ஜுனன், பீஷ்மதேவர், துரோணாச்சாரியார், குந்தி, நகுலன், சகாதேவன், நாரதர், வசுதேவர் மற்றும் உறவினர்கள் ஆகியோர் விடைபெற்ற போது பிரிவாற்றமையால் உணர்ச்சி பெருக்குடன் யது வம்சத்தினை தழுவிக்கொண்டனர். யாகத்திற்காக கூடியிருந்த வேறு பலரும் பிரிந்து சென்றனர். பின்னர் கிருஷ்ணர், பலராமர், ராஜா உக்ரசேனர் ஆகியோர் மகாராஜா நந்தர் உட்பட்ட ஆயர்களுக்கும் வெகுமதிகளை தாராளமாக வழங்கி கௌரவித்தார்கள். யாகத்தை திருப்திகரமாக நடத்திய வசுதேவர் எல்லையில்லா மகிழ்ச்சியில் ஆழ்ந்திருந்தார். உடனிருந்த தன் குடும்பத்தின் முன்னிலையில் அவர் அந்த நந்த மகாராஜாவின் கரங்களை பற்றி கொண்டு பின்வருமாறு பேசினார். அன்பார்ந்த சகோதரரே, அன்பு மற்றும் பிரியம் என்ற மாபெரும் பந்தத்தை முழுமுத கடவுள் படைத்திருக்கிறார். இந்த அன்பெனும் பிணைப்பை துண்டிப்பது மகா முனிவர்களுக்கும் கூட மிகவும் கடினமான காரியம் என நினைக்கிறேன். நீர் என்னிடம் காட்டிய அன்புக்கு கைமாறாக நான் எதுவும் செய்யவில்லை. எனவே என்னை நான் நன்றியற்றவனாக கருதுகிறேன். புனிதமானவர்களுக்குரிய இயல்புடன் நீர் நடந்து கொண்டீர். அதற்கு பிரதியுபகாரமாக நான் செய்யக்கூடியது எதுவும் இல்லை. எனினும் நம்மிடையே ஏற்பட்டுள்ள நட்புறவு என்றென்றும் நீடிக்க வேண்டும். உமது நட்புக்கு நான் எதுவும் செய்ய இயலாமல் இருப்பதற்காக என்னை நீர் மன்னிக்க வேண்டும். அந்த சகோதரரே, ஆரம்பத்தில் நான் சிறைப்பட்டிருந்தால் நண்பனான உமக்கு சேவை செய்ய இயலாமல் இருந்தேன். இப்போது நான் மிகுந்த செல்வங்களை உடையவனாய் இருந்தாலும் செல்வ செழிப்பு என் கண்களை மறைத்திருக்கிறது. எனவே இப்போது கூட உம்மை முறையாக மகிழ்விக்க என்னால் இயலவில்லை. அன்பார்ந்த சகோதரரே, நீர் மிருதுவான இயல்புடையவராகையால் எல்லோரையும் மதித்து நடக்கிறீர். ஆனால் மற்றவர்களிடமிருந்து நீர் எவ்வித மரியாதையும் எதிர்பார்ப்பதில்லை. வாழ்வில் நல்ல முறையில் முன்னேற்றம் காண விரும்புபவனிடம் நிறைந்த செல்வம் இருக்கக்கூடாது. ஏனெனில் அது அவனை செருக்கடைய செய்து குருடாக்கிவிடும். எனவே செல்வந்தன் தன் உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் நலனை பேணி நடக்க வேண்டும். வசுதேவர் நந்த மகாராஜிடம் இவ்வாறு உரையாடிய போது நந்தர் தன்னிடம் கொண்டிருந்த நட்பின் காரணமாக தனக்கு செய்த நன்மைகளை எண்ணி உணர்ச்சி வசப்பட்டார். அதனால் அவரின் கண்களில் நீர் பெருக்கெடுத்து அவர் அழலானார். வசுதேவன் திருப்திக்காகவும் கிருஷ்ணனிடமும் பலராமனும் கொண்டிருந்த அன்பினாலும் நந்த மகாராஜா அவர்களுடன் 3 மாதங்கள் தங்கியிருந்தார். பிரியும் காலகட்டத்தில் யது வம்சத்தினர் விருந்தாவனவாசிகளை எல்லா வகைகளிலும் திருப்திப்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டனர். நந்த மகாராஜாவுக்கும் அவரின் சகாக்களுக்கும் உயர்ந்த ஆடை ஆபரணங்கள், விலையுயர்ந்த பல பொருட்களும் பரிசாக அளிக்கப்பட்டன. வசுதேவர், கிருஷ்ணர், பலராமர், உக்ரசேனர், உத்தவர் ஆகியோரும் தனித்தனியே தம் சொந்த முறையில் நந்த மகாராஜாவுக்கு வெகுமதிகளை வழங்கி அவரை மகிழ்வித்தார்கள். பின்னர் நந்த மகாராஜாவும் அவரது சகாக்களும் யது வம்சத்தினரிடம் விடை பெற்றுக் கொண்டு விரஜபூமி ஆகிய விருந்தாவனத்துக்கு புறப்பட்டு சென்றார்கள். எனினும் விருந்தாவனவாசிகளின் மனம் கிருஷ்ணரிடமும் பலராமரிடமும் இருந்ததால் அவர்கள் மனமில்லாதவர்களாய் சென்றார்கள். நண்பர்கள் பிரிந்து சென்ற பின் விருஷ்ணி குலத்தினர் மாரிக்காலம் வரவிருப்பதை உத்தேசித்து துவாரகைக்கு திரும்பிச் செல்ல முடிவு செய்தார்கள். கிருஷ்ணரை தம் எல்லாமாக எண்ணியிருந்த அவர்கள் மனநிறைவுடன் இருந்தார்கள். துவாரகைக்கு சென்ற பின் அவர்கள் வசுதேவர் நிகழ்த்திய யாகங்களின் சிறப்பை பற்றியும் பல நண்பர்களையும் நலன் விரும்பிகளையும் சந்தித்தது பற்றியும் தீர்த்த யாத்திரையின் போது நிகழ்ந்த சம்பவங்களை பற்றியும் பேசி மகிழ்ந்தார்கள். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலில் 84ஆம் அத்தியாயமான வசுதேவர் நடத்திய யாகங்கள் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.